ஏய் இருங்கப்பா, ஏன் கத்துறீங்க? இருங்க. இந்த மனுஷன் சம்பளம் வாங்கணும் வர சொல்லு. இவா இல்லை, என்ன இது? எதுக்கு இந்த தேவையில்லாத ஃப்ளக்ஸ் எல்லாம் வச்சு காசை செலவு பண்ணுறீங்க? இந்த மாதிரி மக்கள் நம்மளை ஓட்டு போட்டு செலக்ட் பண்ணியிருக்கிறது இந்த மாதிரியெல்லாம் ஆடம்பரம் பண்ணுறதுக்காக இல்லை, அவங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காகத்தான். புரியுதா?
புரியுது தலைவரே.
உத்தம புத்திரா.
தலைவருக்கு பேர் வச்ச பாட்டி வந்ததுப்பா.
யாரு? ஆத்தா இந்த வரேன் ஆத்தா. மருந்து மாத்திரெல்லாம் சாப்பிட்றியா?
சாப்பிட்றேன்.
பேரம்பேச்செல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்காங்கய்யா.
ஓ ஆசீர்வாதத்தில் நல்லா இருக்கா ஆத்தா.
100 ஆயுசு நல்லா இருயா.
வரட்டுமா? போய் பேசிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாயா, போயிட்டு
அல்ல.
வழி விடுங்கப்பா தலைவர், வழி விடுங்கப்பா.
வா.
இப்போ நான் எதுக்காக இங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்க, நம்ம தொகுதியில் மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்குது, அவங்களுடைய தேவைகள் என்ன, இது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிட்டு போய் பாராளுமன்றத்தில் பேசுறதுக்காகத்தான். ஏதாவது குறை இருந்ததுன்னா அதை சொல்லுங்கள்.
தலைவரே, ரோடே இல்லாத ஊர்ல சிமெண்ட் ரோடு போட்டு கொடுத்தீங்க, அதுவே ரொம்ப பெரிய விஷயம் தலைவரே.
மூர்த்தி, நான் எல்லா இடத்துக்கும் தார் ரோடு போட்டு கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இந்த எதிர்கட்சிக்காரங்க கட்சி பேதம் பார்த்துக்கிட்டு நம்ம தொகுதிக்கு வர வேண்டிய நிதி எல்லாத்தையும் தடுத்துட்டாங்க. நானும் பாராளுமன்றத்தில் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். நிச்சயமாக நம்ம தொகுதிக்கு என்ன வரணுமோ அதை வர வச்சு நம்ம தொகுதிக்கு செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்வேன். எதிர்கட்சிக்காரங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறதுக்கு ஆசைப்படுறேன். எனக்கு ஓட்டு போட்டாங்க இல்லையா எங்கள் கட்சி தொண்டர்கள் மக்கள், அவங்களுக்கு மட்டும் நான் எம்பி இல்லை. உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க இல்லையா உங்கள் கட்சி தொண்டர்கள் மக்கள், அவங்களுக்கு நான் தான் ஐயா எம்பி. எனக்குன்னு ஒன்றும் பெருசாக தேவையில்லை. எனக்கு ஒரு பரம்பரையான வீடு இருக்குது, அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். வயல்லேருந்து கொஞ்சம் நெல்லு கில்லு அரிசி கிரிச்சு வருது, அதை வச்சு நான் நிம்மதியாக கஞ்சி குடிச்சு பொழைச்சிக்கிறேன். அரசியலுக்கு வந்து நான் ஒன்றும் பெருசாக சம்பாதிக்கல. நான் சம்பாரிச்சிருக்கிறதெல்லாம் உங்களையும் உங்களுடைய அன்பையும் மட்டும்தான்.
இவன் வேணா காமராஜர் அப்துல் கலாம் மாதிரி இருந்து போட்டோம், ஆனா என்னைய எம்பியா விடாம தோக்கடிச்சிட்டானே.
ஐயா, தண்ணியெல்லாம் சேஃபா இருக்கு.
இவனை பாரு.
இவன் சொல்ற நேர்மை, நாணயம், சத்தியம், அதை வச்சு அவனை தோக்கடிக்கணும்டா.
வரட்டுமாப்பா?
சரிங்க தலைவரே.
வேலை இருக்கு.
அண்ணா, உத்தமனை நேர் வழியில் போனால் ஜெயிக்க முடியாதுண்ணே, குறுக்கு வழியில தான் ஜெயிக்கணும். இன்னையிலேருந்து உத்தமனையும் உத்தமனோட ஆளையும் ஃபாலோ பண்ணி நேரம் வரும்போது போட்டு தள்ளிடுவோண்ணே.
ஆமாண்ணே.
ஊன்னு சொல்லுண்ணே.
சரின்னு சொல்லுங்க தலைவரே.
இன்கம் டேக்ஸ் கமிஷனர் சிவாய நம ஐயா வணக்கம். சொல்லுங்க,
சார், அது வந்து
என்ன தயங்குறீங்க? சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைங்க.
என்ன தலைவர், ஏதாவது பிரச்சனையா?
அடா, அது ஒன்றும் இல்லைப்பா, நம்ம வீட்டுக்கு ரைடு வராங்களாம்.
என்னது
வணக்கம்.
வணக்கம். We are from income tax department. உங்கள் வீட்டை சோதனை போட வந்திருக்கோம். நான் சொல்கிற வரைக்கும் யாரும் வெளியில் போகக்கூடாது.
அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க, எல்லாரும் இங்கே இருக்கிறவங்க தான்.
ஏண்டா இந்த பள்ளிப்பாளையம் ஸ்கூலில் டாய்லெட் கட்ட சொல்லியிருந்தேனே, அந்த பிளான் என்னாச்சு?
4 டாய்லெட் தான் பர்மிஷன் கிடைச்சிது தலைவரே, மிச்சத்துக்கு நிதி கிடைக்கல தலைவரே.
ஸோ என்னடா இது, 200 பிள்ளைங்க படிக்கிற பள்ளிக்கூடத்துக்கு 4 4 பாத்ரூம்னா பார்க்குறவன் சிரிப்பான். இந்த மாதிரி இன்னும் ஒரு 6 பாத்ரூமை சேர்த்து 10 கட்ட சொல்லு. இப்போ என்ன நிதி இல்லை அப்படின்னாக்க அக்காட்ட கேட்டு என்னோட சம்பள பணத்தை வாங்கிட்டு போ, அதை வச்சு வேலையை ஆரம்பிக்க சொல்லு.
சரிங்க தலைவரே.
நிதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எவ்வளோ கொடுத்தோமோ அதை எடுத்துக்குவோம், அவ்வளோதானே? ஆ
சார், அங்கே எதுவும் இல்லை சார்.
ம்,
ஆ
ஒரு நிமிஷம். உங்கள் டிரைவர் எங்க?
டிரைவர் வந்து
அவர் தானே உங்களுக்கு ரைட் அண்ட் லெஃப்ட் எல்லாமே?
ஆமாம், அதான் வந்துட்டான்.
ஸ்டீஃபன் சார், அவர் வந்த காரை செக் பண்ணுங்க.
Okay sir.
சொல்லுங்க, எங்கே போயிருந்தீங்க?
ஐயா தான் இதை போய் வாங்கிட்டு வர சொன்னாருங்க. சார், காருக்குள்ள எதுவும் இல்லை சார்.
ம் ம்
ஒன்றும் இல்லைங்க, சம்பள பணத்தில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி ஒரு 50,000 ரூபா சேர்த்து வச்சுருந்தேங்க. பவானி பக்கத்தில் சென்ட்டு 2000 ரூபான்னு இடம் வருது அப்படின்னு பேப்பரில் விளம்பரம் வந்ததுங்க. சரி, கையில் இருந்தால் செலவாய்ப்போம் அப்படின்னு ஒரு 25 சென்ட் இடம் வாங்கினேங்க. அது அந்த பத்திரம் வந்து இன்றைக்கி தான் தர்றதா அந்த கம்பெனிக்காரங்க சொல்லியிருந்தாங்க. சரி, அதை போய் வாங்கிட்டு வந்துடு அப்படின்னு தாங்க கந்தசாமியை அனுப்பிச்சேன். அது கணக்குன்னு பார்க்க இல்லைங்க, இதை மட்டும் நான் சொல்லாமல் விட்டுருந்தேன்னு வச்சுக்கோங்க, அது தப்பாக போயிடும் இல்லைங்களா, அதுக்காக தாங்க.
You are really great sir. நீங்கள் ஒரு நேர்மையான அரசியல்வாதின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு தான் நேரில் பார்க்க சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு.
ஐயோ பரவாயில்லைங்க.
வரேன் சார்.
வாங்க.
வணக்கம் தலைவரே.
கலெக்டர் ஆஃபீஸ் மீட்டிங் போயிட்டு வந்துடுறேன். ஏய் யானைக்குட்டி, ரொம்ப வெயில் நிற்காதடா, கருத்துற போகிறேன்.
வணக்கம் தலைவரே. தலைவருக்கு என் மேல ஒரு தனி பாசம்.
இதுக்கு மேல கருக்கிறதுக்கு என்னடா இருக்கு?
தலைவர் போற வழி தானே 10வது வார்டு இருக்கு.
ஆமாப்பா,
நாமளும் அவர் கூட போய் இறங்கிடலாம்.
ஏண்டா கந்தசாமி, பொட்டி பத்திரமா இருக்குல்ல?
சேஃபா இருக்குங்க.
சரி போ.
மாட்டினான்டா.
10 மணிக்கு வந்து மீட்டிங்.
ஆமாங்க.
சரி போ.
வாங்க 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 தலைவரே தலைவரே தலைவரே,
தலைவரே தலைவரே
கேளு கேளு கேளு.
போற வழி நாங்களும் இறங்கிக்கிறோம்.
சரி உட்காருங்க.
ஏய் உட்கார் உட்கார் உட்கார்.
ச்சே, எஸ்கேப் ஆயிட்டேன்டா.
என்னாச்சுண்ணே?
தனியா சிக்க மாட்டேங்களா?
டேய் கருப்பு போடா.
டேய் டேய் போடா போடா போடா. டேய் யாருன்னு பாரு மாப்ள.
டேய் மாப்பிள்ளை, இவன் நம்ம உத்தமனோட டிரைவரா?
ஐயோ டேய் பெருசா அடிபட்டு இருக்கு, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணு.
இரு பண்றேன்.
தலைவர், அந்த 100 கோடியா உங்ககிட்ட ஒளிச்சு வச்ச இடத்த எந்த இடம்னு சொல்லாம விட்டுட்டேன்.
சார், பஞ்சாபி டாபா பக்கத்தில் ஒரு ஆக்சிடென்ட். சீக்கிரம் வாங்க.
மாப்பிள்ள மாப்பிள்ள என்னமோ சொல்ல வரான் மாப்பிள்ள, என்னன்னு கேளு.
மலை கோயில் பக்கத்துல, அருவி பக்கத்துல,
ம் ம்
அருவி பக்கத்துல
ம்
தலைவர்கிட்ட சொல்லி, தலைவர்கிட்ட சொல்லி அந்த 10 பெட்டிய சொல்லி தலைவர்கிட்ட சொல்லி.
டேய், இப்போ என்னடா பண்றது?
என்ன மாப்பிள்ள உத்தமன்றான், 100 கோடின்றான், அருவிங்கிறான், ஒண்ணுமே புரியலையே.
டேய், உத்தமனுக்கு எல்லாமே கந்தசாமி தான். எனக்கு என்னமோ சொல்றது உண்மையா இருக்குமோ?
ஆமா ஆமா.
ஏய், சாகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் உண்மையை தானே சொல்லுவாங்க.
ஐயோ, எங்களை இப்படி ஒத்தையில தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்களே. என்னங்க இனிமே நாங்க என்ன பண்ண போறோமோ?
தள்ளுடா, தள்ளு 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 தள்ளுப்பா, தள்ளு தள்ளு.
அண்ணே பாருங்க அண்ணே, எங்க கூட இருக்கிறத விட உங்க கூட தானே அதிகமா இருப்பாரு.
ஐயோ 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 ஐயோ, கொஞ்சம் மண் இருந்தா கூட அள்ளி திங்கிறேன்.
ஏங்க இட்லி ரெடியா இருக்கு, தோசை ஒண்ணு ஊத்திரவா?
ஐடி ரைடு வராங்கடி.
ஐயோ ஐயோ கடவுளே, இப்ப நான் என்ன பண்ண போறேன்
எங்கெங்க எதை எதை வச்சிருக்கே தெரியலையே. டேய் கந்தசாமி, கந்தசாமி, டேய் இங்க வா, இங்க வா, இங்க வா,
ஐயா
தெரியலையே.
இங்க வா.
என்னாச்சுங்கய்யா?
மேல இருக்கிற பொட்டி எல்லாத்தையும் எடு, சீக்கிரம் எடு, எடு எடு எடு, சீக்கிரம் எடுறா.
ஐயா வரமாட்டேங்குதுயா.
இழு, வரலன்னா இழு.
வெயிட்டா இருக்கியா? இருங்கய்யா.
கொண்டா கொண்டா கொண்டா.
புடிங்க
ஐயோ ஐயோ ஐயே, இன்னும் எங்கெங்க என்னென்னத்தை வச்சியோ.
புடிங்க.
ஐயோ கந்தசாமி, எல்லாத்தையும் எடுத்துட்டு போ. உன்னை நம்பிதான் எல்லாத்தையும் கொடுத்து விட்றேன்.
நான் பத்திரமா வச்சிருக்கேன்
என்னது, என்ன தேடுற?
இதுலதான் இருக்கு, எங்க அம்மா வீட்டுல போட்டு நகை
இந்த பாரு, வந்தாங்கன்னா மொத்தத்தையும் அள்ளிட்டு போயிடுவாங்க. இதுக்குள்ள போடு.
ஐயா. காலி போட்டுக்கியா?
காலி போட்டி தர போடு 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 போடு,
எல்லாமே போட்டு
அது
இதுக்குள்ள போடு.
இதெல்லாம் கூடவா கணக்குல கேக்குறாங்க.
ஒரு பொட்டி கூட இங்க இருக்கக்கூடாது, பாத்துக்க. எல்லாத்தையும் கொடுத்து விட்றேன். டேய் கந்தசாமி, ஐயோ கந்தசாமி, உனக்காடா இப்படி ஆகணும்? ஐயோ ஐயா ஐயான்னு என் காலையை சுத்தி சுத்தி வருவேடா. என்கிட்ட சொல்லாம எங்கேயுமே போக மாட்டேடா. இப்ப எதுவுமே சொல்லாம போயிட்டேடா கந்தசாமி, கந்தசாமி. ஐயோ ஐயோ ஐயா, கண்ணு மாதிரி பார்த்துப்பேன், கண்ணு மாதிரி பார்த்துப்பேன்னு சொன்னியே, இப்போ ஒண்ணுமே சொல்லாம கண்ணை மூடி போயிட்டேடா, கண்ணை மூடி போயிட்டே. இனிமே நான் எங்க போய் தேடுவேன்? எப்படி கண்டுபிடிப்பேன், எப்படி கண்டுபிடிப்பேன்? என்ன நம்புறதை விட ஒண்ணு அதிகமா நம்புறேன்.
30 வருஷமா கூட இருந்திருக்கா, அழுக வரதானே செய்யும்.
ஆமா, என்னை தனியா கூப்பிட்டு டிரைவர் ரொம்ப நல்லவன்னு சொன்னாரு. தலைவருக்கு என் மேல அவ்வளோ பாசம்.
ஏண்டா டேய், உன்னை கூப்பிட்டு செத்து போனவன் நல்லவன்னு சொன்னதெல்லாம் பாசமாடா?
எங்க
இளவு வீட்டில் வந்து எதுக்குடா இளவு எடுக்கிற?
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாமா?
உங்ககிட்ட ஏன் சொல்லலைனா என்கிட்ட எப்படின்னு சொல்லுவாரு?
என்கிட்ட எதுவுமே சொல்லாம போக மாட்டானே, இப்போ ஒண்ணுமே சொல்லாம போயிட்டானே போயிட்டானே. அம்மா, உங்ககிட்ட ஏதாவது சொன்னானம்மா?
நல்லா படிக்க சொல்லி சொன்னாரு.
நல்லா படிக்கிறியா?
படிக்கிறேன்.
படிக்கிற பிள்ளைகிட்ட படின்னு சொல்லியிருக்கா, என்கிட்ட சொல்ல வேண்டியது சொல்லாம போயிட்டானே. கந்தசாமி கந்தசாமி. கந்தசாமி, பொட்டி பத்திரமா இருக்குல்ல?
பொட்டி பத்திரமா இருக்குங்கய்யா. பொட்டி அருவி பக்கத்துல யாரும் நுழைய முடியாத இடத்துல ரொம்ப பத்திரமா இருக்குங்கய்யா.
போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. எங்க அம்மா வீட்டுல ஆசையா 10 சவரன்ல ஒட்டியானம் பண்ணி போட்டாங்க. அதையும் புடுங்கி பொட்டிக்குள்ள போட்டேன். இப்ப என்னாச்சு? இதுக்குதான் மறைச்சு வச்ச 2-3 நாளே எல்லாத்தையும் வீட்டுக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னேன். கேட்டீங்களா? என்ன சொன்ன? சோதனை நடந்த 2-3 நாள்லயே பொட்டி வீட்டுக்கு வந்ததுன்னா எல்லாருமே டவுட் பண்ணுவாங்க, எதிர்கட்சிக்காரங்க நம்ம வீட்டையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன சொன்னேன்? அந்த கந்தசாமி கருப்பு மாதிரி பத்திரமா பாத்துப்பான் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். இது கொண்டு குறைச்சல் இல்ல. நான் இங்க கத்திட்டு இருக்கேன்ல, நீ என்ன என் கண்டுக்காம இருக்க?
ஏன்டி காதுகிட்ட வந்து நொய்யா நொய்யான்னு கத்திக்கிட்டு இருக்கிற? நான் மட்டும் நான் உன் மண்டை போட்டு இப்படி பல்லாக்கேறி போவாங்கிறத கண்டேன். என்னமோ பத்திரமா இருக்க ஐயா பத்திரமா இருக்க ஐயான்னா கடைசியில் அவனே பத்திரம் இல்லாமல் போயிட்டான். தெரு தெருவா அலைஞ்சு பாத்ரூமை கட்டுறேன், லைட்டை போடுறேன், ரோட்டை போடுறேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது மொத்தமாக கழுவிட்டு போயிடுச்சு.
இப்ப என்னதையா பண்ண போற? இங்க பாரு, நேரா அந்த அருவிக்கு போய் எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு வீட்டுக்கு கொண்டு வர.
ஏய், நான் உத்தமண்டி. நான் காட்டுக்குள்ளே போய் அருவிட்டெலாம் தேடிக்கிட்டு இருந்தேன்னா எவனாவது பார்க்கக்கூடாதவன் பார்த்து பத்திரிகை நியூஸ் கொடுத்துட்டானாக்கா கண்டபடி எழுதிடுவானுவ. அதனால தான் நம்ம ஆளுங்களை வர சொல்லியிருக்கேன்.
தலைவர் தலைவர் வருங்கால முதல்வர்.
எல்லாருமே முதல்வர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா நிதித்துறை யாரு, உணவுத்துறை யாரு? நான் வேற சொத்து போய் செத்துக்கிட்டு இருக்கிறேன், இவனுங்க வேற இந்த நேரத்தில் வாழ்க வாழ்கன்னு கத்திக்கிட்டு இருக்கிறானுங்க.
தலைவரே வணக்கம்.
வணக்கம்.
மாலை
சாத்துங்க,
தலைவரே, சால்வை
போத்துங்க.
தலைவரே, பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன்.
சரி,
உங்க தலைமையில நீங்க தான் வந்து நடத்தி கொடுக்கணும். பத்திரிக்கை
வைங்க. ம்,
தலைவரே, பேனருக்காக ஒரு செல்ஃபி.
எடுங்க.
சிரிங்க தலைவரே. ஆ வரேன் தலைவரே.
வாங்க.